இன்னைக்கு பிரச்சனையோட தான் நீ வந்திருக்கிற, பெரிய பாரத்தோட வந்திருக்கிற, கேள்வியோட வந்திருக்கிற. ஆனா ஒண்ணு சொல்லுவா, அவருடைய பிரசனத்துக்கு முன்பதாக thank you பெரிய பர்வதம் இல்ல, உன் பிரச்சனை எப்படி பெரிய மலை, பெரிய பர்வதம் கூட மெழுகு போல உருகி போகும், அப்படியே லேசாயிரும், லேசாயிரும்.
ஒரு அதிசய கரம் என்னை என்னை தாங்கி பிடித்தது. எத்தனை முறையோ இதை வார்த்தையால் பிறரிடம்
எந்த பிள்ளையை குறிச்சு நீ கலங்குறியோ, எந்த பிள்ளையை குறிச்சு எந்த காரியத்தை குறிச்சு நீ அழுகிறியோ, அந்த காரியத்துல கர்த்தர் சொல்லுகிறாரு, உன் கையில இதை புடிச்சிட்டு போ.
அத்தனை முறையும் திக்குமுக்காய் ஆடி போனேன்.
என்னது ஜெயத்தை பாரு, உன் கை விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறியா?
தோல்வியின் கடையாந்திரம்
திரும்ப உன் கையில கொடுப்பேன், உன் கையில நான் கொடுப்பேன். அல்லேலூயா. இந்த பிள்ளைய உன் கையில பிடிச்சிட்டு போ, இவனை நான் பெரிய ஜாதியாக்கி காட்டுவேன்.
உருவி
ஜாதியாக்குவேன்.
எதுவுமே உன் கை தவறி போகல, எதுவுமே உன் கை மீறி போகல, எதுவுமே உன் கை நழுவி போகல.
அழகாய் அவரின் நிழலில் நின்றவர்,
எல்லாமே நீ நினைக்கிற கண்ட்ரோல் போயிடுச்சு இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு, என் கஸ்டடியில தான் இருக்கு.
இதுதான்
ஆமென்.
சத்துரு தொட விட மாட்டேன்.
ஆமென்.
கடும் புயலின் வாழ்வில் வந்தும் கலங்காமல் கடக்கிறேன்.